இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை தற்போதைய சூழலில் விசாரிக்க முடியாது என கூறி நீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் நாகேந்திரன், அவரது மகன் அஸ்வத்தாமன் உள்ளிட்ட இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அஞ்சலை, பொற்கொடி, மலர்கொடி உள்ளிட்டோர் வழக்கில் இருந்து தங்களை விடுவிக்க கோரி மனு தாக்கல் செய்தனர். ஆனால் மனுவை விசாரிக்க மறுத்த நீதிமன்றம் விசாரணையை வரும் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.